வெல்லலாம் வாருங்கள். உன்னில் ஒரு ஜிபூம்பா. நீங்கள் உங்கள் வாழ்வில் எவ்வளவோ பேசியிருப்பீர்கள், எவ்வளவோ பேரிடம் பேசியிருப்பீர்கள், உரையாடியிருப்பீர்கள். அவற்றுள் எது மிக சிறப்பானதாக இருக்க வேண்டுமெனில் நீங்கள் உங்கள் ஆழ்மனதுடன் ஆற்றல் உரையே அவையே வேதம், தாரக மந்திரம். அதைத்தான் ஆங்கிலத்தில் செல்ஃப் டாக் என்றும் பாசிட்டிவ் அஃபர்மேஷன் என்றும் சொல்வார்கள். இந்த பாசிட்டிவ் அஃபர்மேஷன் பற்றி அறிந்து கொள்ளும் முன் நாம் இந்த ஆழ்மனதின் மகத்துவத்தை பற்றி தெரிந்து கொள்வோம். வல்லுநர்கள் கூறுகின்றனர், நம் ஆழ்மனது மிக சக்தி வாய்ந்தது என்று. நம் மனதை கான்ஷியஸ் மைண்ட் விட ஆழ்மனது சப்கான்ஷியஸ் மைண்ட் பல மடங்கு சக்தி வாய்ந்தது. நீங்கள் இன்று வெற்றிகரமாக வாழ்ந்து கொண்டிருக்கின்றீர்கள் என்றால் அது உங்கள் ஆழ்மனதின் உதவியால் தான். உங்களின் வெற்றிக்கு அதுவே உறுதுணையாக என்றென்றும் இருக்கும். உங்கள் ஆழ்மனது நீங்கள் என்ன சொன்னாலும் நம்பும். ஏன், எப்படி என்ற கேள்வியெல்லாம் அது கேட்கவே கேட்காது. உங்களை அப்படியே உருவாக்கும். அப்படியென்றால் நீங்கள் அதனிடம் வாழ்க்கையில் வெற்றி அடைவேன் என சொல்வீர்களா, இல்லை தோல்வி அடைவேன் என சொல்வீர்களா? உங்கள் எண்ணப்படி சொல்படி உங்களை வெற்றியாளனாய் உருவாக்கும். உங்கள் ஆழ்மனதில் இந்த அற்புத சக்தியினைத்தான் நாம் ஜிபூம்பா என குறிப்பிட்டோம். இச்சக்தியினை சிறப்பாக பயன்படுத்தினால் மட்டுமே வெற்றி மேல் வெற்றி பெறுவீர்கள். இக்கட்டுரையே நான் ஜெர்மனியில் எழுதினால் உங்களுக்கு புரியுமா? அதேபோல் ஆழ்மனதிற்கு புரியாத மொழியில் பேசினால் அது எவ்வாறு செயல்படும்? அதற்கு புரிகின்ற மொழி எது? ஆராய்வோமா? நான் வெற்றி பெறுவேன் என சொல்லலாமா, இல்லை நான் தோற்க மாட்டேன் என சொல்லலாமா? இரண்டுக்குமே ஒரே அர்த்தம்தான். ஆனால் எது சிறப்பாக இருக்கிறது? நாம் முதலில் கூறியதுதானே. அந்த மொழிதான், அந்த நேர்மறையான மொழிதான் நம் ஆழ்மனதிற்கு புரியும். இந்த நேர்மறையான மொழியில் உரையாடினால் மட்டுமே உங்கள் லட்சியங்களை நீங்கள் அடையலாம், சிகரங்களை தொடலாம். நாம் நம்மிடமுள்ள ஜிபூம்பாவை பயன்படுத்தி வேற லெவல் போக வேண்டுமென்றால் அதனிடம் பேசும் பொழுது மூன்று விஷயங்களை மனதில் கொள்ள வேண்டும். 3 P's, அதாவது 1 பாசிட்டிவ், 2 பர்சனல், 3 பிரசன்ட் டென்ஸ்.
பாசிட்டிவ் ஆக நேர்மறையாக எப்படி பேச வேண்டுமென ஏற்கனவே நாம் பார்த்துவிட்டோம். அடுத்து பர்சனலாக இருக்க வேண்டும். நீங்கள் அடைய வேண்டிய நிலை உங்களுடைய தனிப்பட்ட சொந்த இலக்காக இருக்க வேண்டும். அப்பொழுதுதான் உங்கள் ஆழ்மனது தனதென எண்ணி உங்களை வெற்றி நடை போடச் செய்யும். நிறைவாக நீங்கள் உங்கள் ஆழ்மனதிடம் நிகழ்காலத்தில் மட்டுமே பேச வேண்டும். கடந்த காலத்திலோ எதிர்காலத்திலோ பேசக்கூடாது. உதாரணத்திற்கு நான் நல்லவனாக இருந்தேன் என கூறவே கூடாது. அப்படியென்றால் நீங்கள் இன்று கெட்டவனாக நல்லவனாக இருப்பேன் எனவும் கூறக்கூடாது என்கின்றனர் ஆராய்ச்சியாளர்கள். அப்படி கூறினால் மனதில் அழுத்தம் மிக உண்டாகும். அதுவே நமக்கு தடையாக அமைந்துவிடும். பின் எப்படித்தான் சொல்ல வேண்டும்? நாம் ஏற்கனவே சொன்னது போல் நம் ஆழ்மனதிடம் நிகழ்காலத்தில் பேச வேண்டும். அதாவது நான் நல்லவனாக இருக்கிறேன், நான் தைரியசாலி, நான் வெற்றியாளன், நான் சாதனையாளன். மேலே கூறியவற்றை வெறும் சம்பிரதாயமாக இயந்திர தன்மையோடு கூறாமல் மனமாற வைராக்கியத்தோடு நம்பிக்கையோடு கூற வேண்டும். நாம் கூறியபடி நிச்சயம் நடக்கும் என நம்ப வேண்டும். இப்படி நீங்கள் அடைய வேண்டிய இலக்கு ஒவ்வொன்றிற்கும் உங்கள் ஜீம்பூம்பாவிடம் இப்படி நீங்கள் ஆணையிட்டால் வெற்றி உங்களை வாரி அணைத்து கொள்ளும். தோல்வி உங்களை கண்டு மிரண்டு ஓடிவிடும். எம். சிதம்பரம், பயிற்சியில் வாழ்நாள் சாதனையாளர் விருது பெற்றவர். நன்றி, வணக்கம்.